பருவம் தவறிய மழையால் 2024ஆம் ஆண்டிற்காக பாதிக்கப்பட்ட எள்ளுக்கு காப்பீடு முறையாக வழங்ககோரி கோட்டூர் பிர்கா விவசாய சங்கங்களின் சார்பில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோட்டூர் பிர்கா விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பருவம் தவறிய மழையால் 2024ஆம் ஆண்டிற்கான பாதிக்கப்பட்ட எள்ளுக்கு காப்பீடு முறையாக வழங்ககோரி மனு அளித்தனர். இந்த மனுவில் குறிப்பிட்டதாவது, மன்னார்குடி தாலுகா கோட்டூர் ஒன்றியத்தில் 10 இடங்களில் எள் அறுவடை செய்தபோது கள ஆய்வில் மகசூல் 1 கிலோ 650 கிராம் கிடைத்தது. இதன்படி விவசாயிகளுக்கு காப்பீடு கிடைக்க வேண்டியது 92% ஆகும். ஆனால் வேளாண்மை துறையினர் 4.350 கிலோ மகசூல் கிடைத்ததாக தெரிவித்ததால் உண்மையான காப்பீடு தொகை கிடைக்கவில்லை. முறையான காப்பீடு பெற்றுத்தர மாவட்ட ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பிளாக்ல வந்து இப்போ பயிர் வந்து கட்டி காப்பீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே சரியாக கிடைக்க மாட்டேங்குது. சென்ற வருஷம் வந்து பருவம் தவறி மழை வந்து 40-45 நாளாக மழை பெஞ்சு சுத்தமாக வந்து எள் பயிரெல்லாம் வந்து சுத்தமாக போயிடுச்சு. இது வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் தெரியும், மாவட்ட ஆட்சியர் அனைத்து அதிகாரிக்குமே தெரியும். நேரடியாக வந்து 10 இடத்துல பயிர் அறுவடை பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. 10 இடத்துலையும் 1 கிலோ 650 கிராம் தான் அனைத்து விவசாயிகளுக்கும் தெரியும், எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். 1 கிலோ 650 கிராம் தான் வந்துச்சு. இதை வந்து இந்த ஈல்டை புஷ் பண்ணி திருத்தி 4 கிலோ 350 கிராம் என்று மாற்றி திருத்தம் செய்து இதை வந்து அரசுக்கு மேல இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதனால எங்களுக்கு 92% எள் காப்பீடு கோட்டூர் பிர்காவுக்கு கிடைக்க வேண்டியது. இப்போ வந்து 18 நாங்கள் கால்குலேஷன்ல பார்த்துட்டோம். விவசாயிகள்லாம் இப்போ வந்து விழிப்புணர்வாக இருக்கிறதுனால கால்குலேஷன்ல பார்த்ததுனால 18% தான் எங்களுக்கு போட்டிருக்காங்க. இதை வந்து வன்மையாக கண்டித்து இது வந்து யாராரு இதுக்கு உடந்தையா திருத்தம் செய்த அதிகாரி மேல உடனடியாக மத்திய மாநில அரசு இதை வந்து உடனடியாக தலையிட்டு இதை வந்து உடனடியாக கண்டிக்கணும். அந்த திருத்தம் செய்த அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யணும். இது மாதிரிக்கே வந்து விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிற அதிகாரி யாரா இருந்தாலும் அவங்கள வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல இந்த கார்பரேட் நிறுவனம், இப்ப கசிமா என்ற கார்பரேட் நிறுவனம் விவசாயிகளை வந்து வஞ்சிக்குது. இருந்தாலும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து அறுவடை பரிசோதனை பண்றப்ப அதிகாரிகளையும் வந்து டைட் பண்ணி போட விடாம லாப்ஸுங்கிற ஒரு கணக்கை காட்டி இது வந்து நிறைய மோசடி செய்யறாங்க. இது விவசாயிகள் வந்து இனிமேல் வருங்காலத்துல யாரும் வந்து காப்பீடே கட்டக்கூட முடியாத ஒரு சூழல் உருவாக்குறாங்க. இதுல வந்து இந்த கோட்டூர் பிளாக் திருவாரூர் மாவட்டத்தில எல்லாம் கடுமையான ஒரு சேதம் அடைஞ்சோம் அளவுக்கு அதிகமான ஈல்டை போட்டு எங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு விவசாயிகள் வயிற்றுல அடிச்ச அனைத்து இதை திருத்தம் செய்த அனைத்து அதிகாரி யாரா இருந்தாலும், அது அரசு தமிழ்நாடு அரசா இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் உடனடியாக அதை தலையிட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு காப்பீடு தொகையை வந்து உள்ளது உள்ளபடியே எங்களுக்கு 1,650 உள்ளது உள்ளபடியே எங்களுக்கு காப்பீடு தொகை கிடைக்கிறதுக்கு ஆவணம் செய்யுமாறு அனைத்து விவசாயிகளும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து கண்ணன். கோட்டூர் பிர்கா விவசாய அமைப்பு தலைவர் வந்து 20 பேர் இருக்கும். அதில் நானும் ஒருத்தன்.